வணக்கம் என் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. என்னடா இன்னைக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போகாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு பேசுகிறானேன்னு சொல்லி யாரும் கோவப்படாதீங்க. நேற்றே நீங்கள் சொன்னீங்க, சூர்யாவை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் பேசாதீங்க, அவள் பேசுகிறத கேட்டாலே எங்களுக்கு எரிச்சலாக வருது, அவளை வீடியோக்குள்ளே வர விடாதீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மாத்திரம் இவளுடைய தயவு எனக்கு தேவைப்படுது. தயவு கிடையாது, இவளுடைய முகத்திரையை நான் கிழிக்கணும். அதுக்காகத்தான் இப்போ இவளை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கேன். நீங்கள் நியாயத்தை நீங்களே சொல்லுங்க. நான் இப்போ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன், அது நல்லதா கெட்டதாங்கிறத நீங்களே சொல்லுங்க. இவ அதுலேருந்து எவ்வளோ பெரிய ஒரு சுயநலவாதிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. அதாவது ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து இந்த யூடியூப்லேயே வந்து வருஷம் பூரா அப்படியே உட்காந்துக்கிட்டு காலையில் வீடியோ போட, சாயங்காலம் லைவ் போட, நைட்டு பத்து மணிக்கு லைவ் போட, இப்படியே என் உடம்பை கெடுத்துக்கிட்டு பேசி பேசி எனக்கு தொண்டையெல்லாம் புண்ணாக போய் புண்ணு வந்து வலிச்சு கிடக்கு. அதனால் நான்
ஆனா அடங்கி இருக்க மாட்டேங்கிறீங்க, பேசிக்கிட்டே தானே இருக்கேன்.
அடங்கி இருக்கிறத விட நான் இதெல்லாம் அடங்கி இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த முடிவு வந்து எனக்கும் ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். அதுக்காக நான் ஒரு விஷயத்தை நான் இப்போ வந்து செய்ய போகிறேன். அதை உங்ககிட்ட நான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறேன். இவகிட்ட நேற்றே ஆரம்பித்தேன். அதுக்கு இவ பெரிய தடகல்லாக இருக்கா. ஏன்னா இவளுக்கு ஏற்கனவே ஒரு ஏழரை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கல. ஒருத்தன் ஒரு நல்லது செய்கிறேன்னு சொன்னால் அந்த விஷயத்தை வந்து தடுக்கிறது தான் ஏழரை சனியுடைய பகவானுடைய செயல். அதை மாதிரி இப்போ நான் விஷயம் செய்ய போகிறேன்னு சொல்லி இவகிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு இவ தடை போடுறான். வேணாம், நீ வந்து எதுக்காக இந்த பிளான் போடுற அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் அதுக்கு ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை தடுக்கிறா. அது என்ன விஷயம்னா, ஏதாவது யூடியூப்பில் வருமானங்கிறது வந்து நிரந்தரமாக வராது. இன்னைக்கு பார்க்குறவன் நாளைக்கு பார்க்க மாட்டான், நாளை கழிச்சு வர்றவன் அது ரெகுலராக பண்ண முடியாது. நானே இத்தனை வருஷமாக யூடியூப் வீடியோ போட்டுக்கிட்டு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறது இதெல்லாம் வந்து ஒரு காற்றுள்ளத போதே தூற்றிக்கொள்ளுங்கிற கதை தான். நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, ம்
அதெல்லாம் சரிதான். இன்னைக்கு பாக்குறேன் நாளைக்கு பார்க்க மாட்டேன், நாளைக்கு பாக்குறேன் நாளான்னைக்கு பார்க்க மாட்டேன், அதெல்லாம் ரைட்டுதான்.
ம்
ஏன் ஒரே வாரம் நானும் தானே ஆறு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் லைஃப்பை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு நானும் பாக்குறேன்.
சரி, ம் உன்னைய என்னை ஆறு வருஷமா நீ பார்க்குற, அதே வார்த்தையை நான் திருப்பி கேட்டு உன்னை இதோட கலட்டி விடணும்.
எப்போ அந்த வாயில நீ கேட்டதே இல்லை வாரு.
பார்த்த
அப்படியே
தொடாமல் பேசு, தொடாமல். நான் ஒரு டீசெண்டாக லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன்.
முதல்ல இட்லியை மறைச்சிட்டு உட்காந்து
ஏ வாயை மூடு, கையை தேவையில்லாத இடத்துலலாம் வைக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு தான் இங்கே உட்காந்து நான் வீடியோ போடுறது இல்லைங்கிறது. நான் சொல்ல வந்த விஷயத்தை என்னை சொல்ல விடு. நான் சொல்கிறத சொல்லிட்டு அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கங்கிறத நீயே பாரு.
மைக்கு கொண்டு வருவா.
இனிமே மூடிக்கிட்டு பேசாமல் இரு. அதாவதுங்க, எனக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட தொழில் டூ வீலரு வாங்கி விற்கிறது. எதுக்கு இப்போ பல்ல காட்டுற?
இல்ல ஏற்கனவே பழக்கப்பட்ட தொழில் இல்ல, என்ன தொழில்னு கேளு, அவங்களே சொல்லிடுவாங்க.
எனக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட தொழிலுங்க. இவளை சிங்கப்பூருக்கு அனுப்பி விட்டு வியாபாரம் பார்க்குற தொழில். இவ ஒரு சிங்கப்பூர் ஐட்டம். போதுமா? வாயில போட்டேன்னு வையி. ஏப்பா சும்மாவே இருக்க மாட்டேங்கிற? நான் ஒரு விஷயம் வந்து தொழில் ரீதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். மெண்டல் மாதிரி வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பழக்கப்பட்ட தொழில்னோடனே பல்ல காட்டினா என்ன அர்த்தம்?
அப்ப அப்ப நீ துபாய் ஐட்டமா?
யாரு அது?
நீனு
நான் துபாய் ஐட்டமா நீ சிங்கப்பூர் ஐட்டமாங்கிறத அவங்க சொல்லுவாங்க.
ஆ, நானும் சிங்கப்பூர் ஐட்டம் தான் இருக்கேன்.
நீ மூடு உன் வாய.
நீ அப்படியே சூர்யாவை ஐட்டமா உன்னை காட்டி போறாங்க.
அது எதுக்கு இங்க இருங்க. நான் என்ன சொன்னேன்? என் தொழில் டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் தொழில். அதை பத்தி நான் பேச போனா ஏற்கனவே பழக்கப்பட்ட தொழில்னு உடனே இவ தானே சிரிச்சாப்ப.
அது ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, யோ ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ மேனேஜர், இப்ப நீ யாரு?
ஏழு ஏ இப்போ உனக்கு நான் மேனேஜரா? உனக்கு நான் புரோக்கரா? உனக்கு நான் மாமாவா?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறம் நீ சொல்றது ஏன் மெண்டல் மாதிரி இப்படி வந்து இங்க நீ தயவு செய்து எந்திரிச்சு அங்கே போ, எய்த்தாப்புல போ.
ஆமா இல்ல, அப் அப்படியெல்லாம் பேசி உங்க மனசை புண்படுத்த மாட்டேன்.
நீ எய்த்தா நீ எய்த்தாப்புல போங்கிறேன். என்னை நீ புண்படுத்தவே வேணாம், நீ போ, அங்கே போ. நான் உன்னை ஒரு இது சொல்ல போகிறதில்ல.
அப்புறம் என்ன கூப்பிடக்கூடாது.
என்னை நீ கூப்பிட மாட்டேன் நான்.
சரி
நீ நான் உன்னை வச்சுக்கிட்டு ஒரு நியாயம் கேட்கணும்னு வந்து உட்காந்தேன்னா என்னையவே இன்சல்ட் பண்ணக்கூடாது.
சரி, நான் போய் பேச போறேன். நீ கூப்பிடாத, அவன் ரொம்ப நேரம்
இந்த விஷயத்துக்கு பதிலை சொல்லிட்டு போ.
என்னையா கேக்குற போங்கிற, அப்புறம் என்னையா ஏத்த மாதிரி உட்காந்து என்ன என்ன நீ திறப்படி காட்ட போறியா?
உக்காரு, நீ எய்த்தாப்புல போய் உட்காரு. சரி உட்காரு, நீ இங்கே உட்காரு. நான் கேட்குற விஷயத்த நான் கேட்டுக்கிறேன். சொல்ல வந்த விஷயத்தை நீ சொல்ல விடு. அதாவது எனக்கு ஏற்கனவே பழக்கப்பட்டது டூ வீலர் வாங்கி விற்கிற தொழிலுங்க. நான் அந்த இதையே திருப்பி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். இவ கையில் இருக்கிற இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரா இல்லையா? நீ வீடியோ போடும்போது இப்படி நான் நக்கல் பண்ணி சிரிச்சேன்னா உனக்கு நல்லா இருக்குமா? நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அதை என்னைய சொல்ல விடு.
நீ கொடுத்தத திருப்பி கொடுத்த எத்தனை வாட்டி நீ என்ன இன்சல்ட் பண்ணிருப்ப நீ?
வாய மூடு, டயலாக் பேசு. கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா.
உங்க அம்மா வீட்டுல வச்சா பேச, உங்க அம்மா வீட்டுல இங்க வந்து பேசு பாப்பா, பேசு.
எல் ஒரே வார்த்தை, நான் டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் ஆரம்பிக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த நேற்று ஒரு செயின் காட்டினா பார்த்தீங்களா, நான் வாங்கி போட்டேன்ல அந்த அஞ்சு பவுன் செயின், கருகமணிங்கிற பேரில் ஒரு அக்ரிமெண்ட் செயின்.
நீ வாங்கி போடல, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கான். அதை சொல்லு தெளிவா. ம்
சரிங்க, இவ சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி போட்டிருக்க செயின்னே வச்சுக்கிருவோம்.
ம் ம்
அந்த செயினை கொடுப்பா, நான் ஒரு கடைக்கு அட்வான்ஸை கொடுத்து ஒரு பத்து டூ வீலரை வாங்கி நிப்பாட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட ஐடியா.
ம்
சும்மா இருபத்தி நாலு மணி நேரமும் யூடியூப்லேயே உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுறத கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். எனக்கு வந்து முந்தி மாதிரி இல்லை, அடிக்கடி அஜீரண கோளாறு, ஏப்பம் வருது, இருமல் வருது, தொண்டை கட்டுது, தொண்டையெல்லாம் புண்ணாக இருக்குது. என்னைய ஒரு சேஞ்ச் பண்ணி ஒரு டூ வீலர் பழைய வேலைன்னா எனக்கு தெரியும்.
மொத்தத்துல பூரா அவுட்டு.
நான் சொல்கிறத கேளுப்பா, என்னை இப்படிலாம் போட்டு டைவர்ட் பண்ணாதப்பா.
சரி பேசுங்க பேசுங்க.
இவ காசாகவே இருக்கட்டும், பாதி காசு இவ காசு, நான் நகை வாங்கின பணம் ஏன் பணமும் இவ க கலந்துருக்குன்னு சொல்கிறா, அப்படியே வச்சுக்கிருவோமே.
என்ன கலந்துட்டு சொல்றானா தெரிஞ்ச ஆளை சொல்லு.
இப்போ கலந்து தான் இருக்குது, உன் காசு அதில் இருக்குது பாதி, இவ காசு அதில் பாதி காசு இருக்குது.
அப்புறம்
அந்த காசை கொடுத்து நான் ஒரு கடையை அட்வான்ஸ் பிடிச்சி வண்டி வாங்கி விற்றாலும் அதில் வர்ற லாபத்தை முழுசுமே இவளுக்கு தானே கொடுக்க போகிறேன்.
ஆ சரி,
பாதி பாதின்னு சொல்லி சொல்கிறாள்ல, அந்த நகை இருக்கிற நகையை போய் அடகு வைக்கிறோமோ விற்கிறோமோ அது ரெண்டாவது விஷயம். அந்த காசில் ஒரு கடை அட்வான்ஸ் கொடுத்து பத்து வண்டியை வாங்கி நிப்பாட்டி ஒரு வண்டிக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா மினிமம் லாபம் வச்சு மாதம் ஒரு முப்பது வண்டி விற்கிறேன்னு வைங்க, அறுபதாயிரம் ரூபா வருதுன்னு வைங்களேன். அதில் முப்பதாயிரம் ரூபா இவளுக்கு நான் கொடுக்கத்தான் போகிறேன். முப்பதாயிரம் இல்லை, அறுபதாயிரத்தையுமே இவள்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். இது இவளுக்கே தெரியும். ஆனால் இவ இப்போ என்ன சொல்கிறான்னா, நான் வந்து செயினை கொடுக்கறதுக்கு தயார், ஆனால் என்கிட்ட ஒரு பத்திரம் மாதிரி எடுத்து எழுதி அதில் நான் கையெழுத்து போடணுமா, வர்ற வருமானம் முழுசையுமே நீ என்கிட்ட தான் கொடுக்கணும், வர்ற லாபத்தில் ரெண்டாயிரத்தை வந்தால் ரெண்டாயிரத்தையும் அப்படியே எனக்கே கொண்டு வந்து சேர்க்கணும், எனக்கே தெரியாமல் அந்த ஆட்டோ கன்சல்டிங்கில் நீ பொய்க்கணக்கு எழுதி அதில் ஆயிரம் ரூபாயை என்கிட்ட கொடுத்துட்டு உன் குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் அங்கிட்ட நீ நகட்ட மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்?
கன்சல்டிங் வச்சு தருவேன். பூரா பெல்லு பெல்லு பெல்லுங்க பில்லுங்க சரியா? ஐ
உனக்கு எப்போ பார்த்தாலும் அந்த பெல்லு ஞாபகத்திலேயே இரு.
பில்லு, கடை, லைசன்ஸு, அப்புறம் வந்து ஐடி எல்லாமே என் பேர்ல தான் இருக்கணும்.
இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பெல்லை அடிச்சுக்கிட்டே இருந்தா. ஆ பழைய வண்டிக்கு எதுக்குங்க ஐடி?
ஏன் நீ என்ன ரொம்ப புது வண்டி அப்படியே சர்வீஸ் பண்ணிட்டு?
நான் பழைய வண்டி விற்றா பழைய வண்டிக்கு டெலிவரி நோட்டு போடுவேன், இன்னார்ட்ட வாங்கினேன் இன்னார்ட்ட விற்றேன்னு சொல்லி.
ஆமா, பில்லு என் பேர்ல தான் இருக்கணும். அப்ரூவா என் பேர்ல தான் இருக்கணும். எல்லாமே என் பேர்ல தான் இருக்கணும்.
இவளை ஏமாத்தணும்னு நினச்சா நான் எப்படி வேணாலும் ஏமாற்றலாம்.
சரி.
பில்லு எழுதும் போதே வண்டி வாங்கினால்ட்ட நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இருபத்தொம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்னால் ஆயிரம் ரூபாய் ஆட்டையை போட முடியாதா?
ஆ,
நீ கிரிமினல்னா நான் உனக்கு மேலே உலக கிரிமினல்.
என்னை ஏமாத்தினா என்னென்ன நடக்கும்?
நீ திருடினா உனக்கு மேலே நான் உலக திருடேன்.
இல்ல, என்னை ஏமாத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும்ல.
என்ன நடக்கும்? எனக்கு இப்போ திருச்செந்தூர் முருகான்னு சொல்லி சாப விட போறிய?
ஆ, ஆமா, முருகான்னு தான் சொல்லுவேன். அப்புறம் என்ன சொல்லுவேன்?
நான் அந்த முருகை வந்து என்னை ஒன்றும் கோவப்பட மாட்டார். ஏன்னா அந்த காசை கொண்டு போய் நான் என் பொண்டாட்டிக்கு தானே கொடுக்க போகிறேன்.
ம். ம்.
அப்படியே இந்த வாயிலிருந்து உண்மை வந்துருச்சு பத்தியா?
எப்படி?
என்னால் வந்து அப்படி ஒழிச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ, உனக்கு காசு கொடுத்து உன் காசு கொடுத்து தொழிலு.
உழைக்கிற காசில் உனக்கு ஒரு பகுதியை கொடுப்பேன், என் குடும்பத்துக்கு ஒரு பகுதியை கொடுப்பேன். அதை தடுக்கிறதுக்கு எந்த நாய்க்கும் உரிமை கிடையாது.
எந்த நாய்க்கு அதே மாதிரி என்கிட்ட இருக்கிற நகையை கேட்க உரிமை கிடையாது.
நான் வேலை எதுக்கு நான் வாங்கி போட்ட நகை அதில் பாதியை சரி ஒன்று செய்வோம், ரெண்டரை பவுனை ரெண்டாக கட் பண்ணு, செயினை பாதியை நீ வச்சுட்டு அதில் வேறு ஏதாவது நீ பொருளை அழிச்சு போட்டுக்க, மீதி பாதியை எடுத்துகிட்டு போய் நான் நான் கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன்.
ஆ, எதுக்காக? ஆ ஆ ஆ சரி, சம்பாதிச்சு வீடு எடுத்து கொடுத்துருக்கீங்களா? அதை போய் வச்சு அவ லோன் போட்டு வாங்கி தொழில் தொடங்கு.
என்ன மயத்துக்கு? ஏன் சொ
என்ன வயசுக்கு அப்புறம் நான் நகை கொடுக்கணும்? வெண்ண அதுதான் உன் ஒரிஜினல் சொத்து.
நான் சொல்கிறத கேளு.
போ, அந்த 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 வீடுல ஒரிஜினல் சொத்து.
எது
நீ உழைச்ச காசு, ரெண்டு பேர் பங்கு போட்ட காசு.
அப்போ அப்போ எனக்கு நீ உனக்கு இந்த ப பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கி தர்றேன்னு சொன்னதெல்லாம் உனக்கு வேணாம்.
நீ குடும்பம் என்னை பாடை படுக்க போட்டு பயிரை போட்டுருவ. போ.
ஒரே வார்த்தை நான் சொல்லிட்டேன், கேட்டுக்கோங்க. சரி, இப்போ நான் இன்னொரு விஷயத்துக்கு வர்றேன்.
ம், சரி.
நீ உன் செயினையும் தர வேணாம், நான் உனக்கு சம்பாரிச்சும் கொடுக்க வேணாம்.
ஆ சரி.
என் வருமானத்தில் யூடியூப் காசில் நான் மாதம் மாதம் ஒரு பத்து இருபதாயிரம் ரூபாய் எடுத்து ஒதுக்கி வச்சுக்கிட்டே வர்றேன்.
ஆ சரி.
ஒரு பத்து மாதத்தில் எனக்கு ரூபா சேர்ந்துடும்.
ம்
நானே என் சொந்த காசில் போய் கடை அட்வான்ஸ் கொடுத்து ஒரு கடையை பிடிக்கிறேன், அதில் வண்டி வாங்கி நிப்பாட்டுறேன், அதை விற்று அந்த லாபத்தை என் வீட்டுக்கு என் குடும்பத்துக்கு கொடுத்துக்கிறேன்.
ம் சரி. ம் ம்
உனக்கு யூடியூப்பில் வர்ற காசை உனக்கு தர்றேன். இதுக்கு சம்மதமா?
ம் முடியாது முடியாது.
டூலரில் முடியாதா?
என்னடா டே, இது என்ன ஒரு நியாயமாக பேசணும். இவளும் தரமாட்டேங்கிறா. இவன் நகையை கொடுத்தா வர்ற லாபத்தில் பாதியை உனக்கு தர்றேன், பாதியை சுமிக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா ஏன் போக்கு கூடு, ஏன் யூடியூப் வருமானத்தில் ஏன் இப்போ மாதம் பத்து பத்து எதுக்கு எடுத்து வைக்கணும்? வர்ற வருமானத்தை ஒரு அஞ்சாறு மாதம் மொத்தத்துக்கே உனக்கு தரலை. உனக்கு தேவை என்ன? வீட்டு செலவுக்கு அரிசி பருப்பு வாங்கி போடுறதுக்கு மாத்திரம் காசு. குடியை நிப்பாட்டு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு. நான் சேமிக்கணும், சேமித்து ஒரு பத்து வண்டியை வாங்கி நிப்பாட்டணும். அது வரைக்கும் குடிக்கிறத நிப்பாட்டுவோம்.
ஓ, இந்த குடிக்கிறத நிப்பாட்டி நீ ஒரு கம்பெனியை ஓபன் பண்ணிடுவ, ஒரு கன்சல்டிங் ஓபன் பண்ணிடுவ.
என் சொந்த முயற்சியில்
ஒரு வண்டி ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா வண்டி, பத்து வண்டி வாங்கினாலே பத்து லட்சம் ரூபா ஆச்சு. இந்த குடிய குடிக்கிற ஐநூறு ரூபாவை நிப்பாட்டி நீ கன்சல்டிங் ஓபன் பண்ண போற.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்னா ஒரு மாதம் பூரா பதினையாயிரம் ரூபாய்க்கு இவ குடிக்கிறா. பத பதினையாயிரம் ரூபாயா?
அவ்வளவுதான். எது ஆறு பத்தாவது உயர்னாலும் சரி, நீ இப்ப கன்சல்டிங் ஓபன் பண்றது எத்தனை வருஷம்?
என்னது?
ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு போடு, பத்து லட்சம் ரூபா சேர்க்கறதுக்கு சொல்லு, வேற கல்யாணம் பண்ணிடுவேன்.
ஆமாம், பதினையாயிரம் ரூபா. வெறும் பதினஞ்சோட நிப்பாட்டுறியா?
ஓ, ஐநூறு ரூபா சேர்த்து உனக்கு கன்சல்டிங் ஓபன் பண்ண மூஞ்சிய பாரு.
அதுக்கு கறி மீன் வாங்குறது அது ஒரு ஸ்நாக்ஸ், அந்த செலவு ஒரு ஆயிரம் ரூபா போகுது ஒரு நாளைக்கு. அப்போ அது ஒரு மாதம் முப்பது ரூபா. ஆக நீங்கள் மாதம் வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா குடிக்கின்னே அழிக்கிற.
ஆமா, இவர் கூடியில ஊத்தி பார்த்து மோதி பார்த்து கட்டி பாக்குறாரு.
அதே காசை பேசாமல் எனக்கு குடிக்கிற ஐடியாவே இல்லை.
ஏன் குடிக்கிற?
ஏன்னா என் உடம்பு சேர மாட்டேங்குது.
நீ நல்ல மா மான உள்ளவன் தானே. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் உன்னை பலவாட்டி, நான் குடிக்கிறேன்னா என் உடம்பு தாக்குது, நான் குடிக்கிறேன், நீ சும்மா இருன்னு கேட்டா நீ எதுக்கு வாழ அடிக்கிற? ஆளுக்கு முன்னாடி வந்து கிளாஸ் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்து அப்போ உனக்கு கணக்கு தெரியாதுடி, நீ வாட்டுக்கு எத்த தப்பா கலக்கிறான்னு எதுக்கு சொல்ற நீ?
நான் சொல்கிறது,
நான் குடிக்கிறேன்னா அது ஏன் விருப்பம், ஏன் தனிப்பட்ட விஷயம்.
நான் வந்து இவளை மாத்திரம் குடிக்க விட்டு நான் குடிக்காமல் உட்காந்தேன்னா இவ என்னைய குரங்காட்டம் ஆட்டுறா.
உன்னை கற்பழிச்சு போடுவேன்.
இவ போதைக்கு நான் ஊறுகாய் வாங்குறேன். அதனால தான் வந்து குடிச்சா ரெண்டு பேரும் குடிக்கணும், விட்டா ரெண்டு பேரும் விடணும். இப்போ நான் கேட்குறேன், நீ பொம்பளை தானே, எதுக்கு உன்னை இப்போ யார் இப்போ குடிச்சு இப்போ உனக்கு என்ன கிடைக்க போகுது?
யோ, உனக்காதான் இவ்வளோ இல்ல, உனக்காக எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி குடிக்கிற குறைச்சிட்டேன் நானு.
எத்தனை வருஷமா நீ குடிக்கிற, உனக்கு இன்னும் அடங்க மாட்டேங்குதா?
பத்து நாளைக்கு ஒரு வாட்டி. அது இல்லைன்னா எதுக்கியா வாழ்க்கை? வாழ்க்கைனா சந்தோஷமா இருக்கணும்யா.
வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது.
உனக்கு தெரியல.
ஒரு சினிமாவுக்கு போகலாம், ஒரு நல்லது போல சமைச்சு சாப்பிட்லாம், ஒரு நாலு பேர்த்துக்கு போய் அந்த காசில் போய் ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஏதாவது நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஏதாவது முதியோர் இல்லத்துக்கு போய் அவங்களுக்கு சாப்பாடு போடலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம். இதை மிச்சம் பண்ணி பண்ணால் உனக்கு நான் வாழ்க்கையில் எவ்வளவோ புண்ணியம் சேரும். அதை விட்டுவிட்டு நான் செய்கிறேன், நான் செய்ய தயார்.
இதை ஏதாவது இதை ஏதாவது நீ செஞ்சிருக்கியா?
அந்த காசு ஒரு நாளைக்கு யாருக்காவது ஒரு நூறுரூவா,
அதுக்கும் கர்த்தரே அப்படின்னு கூப்பிடுவேன், கர்த்தரை கூப்பிடுவேன்.
நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூவா ஒரு ஏழைக்கு, நான் ஒரு அன்னைக்கே ஒரு நாள் பார்த்தேன், என் பாக்கெட்ல இருந்து நூறுரூவா எடுத்து போட்டதுக்கு எதுக்கு நூறுரூவா போடுற, ஒரு பத்து ரூபா போட்டால் பத்தாதா, இருபது ரூபா கொடுத்தா பத்தாதான்னு சொல்லி நீ கேட்கல.
டேய் கமாண்ட்ல நான் அப்படி ஒரு வார்த்தைய சொல்லியிருப்பேன், நீங்க போடுங்க,
நீ சொன்ன நூறுரூவா தாளை எடுத்து ஒரு ஆளுக்கு போட்ட உடனே ஏ சூடன் சூடன்ட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் உனக்கு ஒரு வேலை இல்லையா?
சூடத்தை எடுத்துட்டு வருவேன். நான் யாரு நான் அந்த மாதிரி சொல்றவளா?
நீ சொன்ன, நீ இவ மூஞ்சி சுருங்குச்சு, இவ மூஞ்சி சுருங்குச்சு.
நான் தான் எடுத்து கொடுத்தேன். பஞ்ச பிசினாரி நீ பேசுற பாரு.
நான் நூறு
யாரு மூஞ்சி நூறு ரூபா எனக்கு மூஞ்சி சுருங்குது.
ஆமா கார்ல போகும்போது அன்னைக்கு ஒரு இடத்துல நிப்பாட்டி இளநீ சாப்பிட்டோம் ரெண்டு பேரும்.
போயா லூசு பூரா பொய் பொய்யா பேசாத. பேசுறது பொய்யா இருந்தா அந்த லைவ் இந்த வீடியோ உனக்கு ஏப்பம் வரும். நீ பேசுறது பொய்யின்னா.
இல்லாட்டினா உண்மைதானே, ஒரு ஏப்பம் வராது. பார்த்துக்குருவோமா?
பாப்பா கடவுளே முருகா.
இளநீ கடையில் நின்று இளநீ சாப்பிட்றோம் ரெண்டு பேரும். இருடி வாயை மூடு. இளநீ கடையில் நின்று இளநீ சாப்பிட்றோம் ரெண்டு பேரும். இளநீ சாப்பிட்டுட்டு அந்த கடைக்காரருக்கு தான் நூற்றி நாற்பது ரூபா ரெண்டு இளநீ, எழுபது எழுபது. மீதி அறுபது ரூபாயை வந்து அவர் ரொம்ப வயசானவராக இருந்தார். முகம்லாம் அவருக்கு சுருக்க விழுந்து, கை காலெல்லாம் சுருக்க விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் இளநீக்காரர். அவருக்காக எக்ஸ்ட்ரா அந்த அறுபது ரூபாயை கொடுத்து நீங்கள் இரநூறுவாயை வச்சுக்கோங்க பெரியவரேன்னு சொன்னதுக்கு இன்னொரு இளநியை கொடுங்க, கூட பத்து ரூபாயை போட்டு மூணு இளநியா வாங்கி குடிப்போம்னு சொல்லி இரநூத்தி பத்தை கழிச்சிட்டு வந்தவ இவ. அந்த அறுபது ரூபாயை நான் அவருக்கு டிப்ஸ் கொடுத்தேன்.
சரி சரி சரி, இது வந்து நீ சொன்னது உண்மை.
ஆ
நான் அப்படிதான் செஞ்சிருப்பேன்னா அவங்க வந்து என்னை பிடிக்காட்டினாலும் நீ வந்து மனசார அந்த காசை கொடுத்துருப்பியா இல்ல அவ அப்படி பண்ணிருப்பாளா?
சரி,
ஃப்ராடு நீயா அவனா அப்படின்னு சொல்லி சொல்லட்டும்.
மனசார தான் கொடுத்தேன், என் மனசாட்சிப்படி கொடுத்தேன். அந்த இளநீ கடைக்காரருக்கு ஐயா இந்தாங்க அந்த அறுபது ரூபாயை வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தவே நான்.
ஆஹா சரி
அதை இங்கே வேற இந்த பேச்செல்லாம் பேசாத.
சரி
எனக்குள்ள எவ்வளவு நல்ல குணம் இருக்கு, நான் எவ்வளவு இறக்க சுபாவம் உள்ளவங்கிறது என் ரசிகர்களுக்கும் என் தங்கச்சிகளுக்கும் தெரியும்.
அப்படின்னு. ஆமா ஆமா, அதனாலதான் டெய்லி டே எங்கடா சூப்பர் சாட்டை ஒருத்தர் போட மாட்டேங்கிறேன்னு சொல்லி டெய்லி கேக்குற.
என்ன சூப்பர் சாட்டுங்கிறது அவன் அவன் மனசோட போடுறான். நான் இது சூப்பர் சாட்டு விஷயம்.
போடாட்டால அவனை கைவிட்டிய.
சரி, ஏ இருடி உடைய நாக்க புடுங்குற மாதிரி கேட்குறேன், செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்குறேன், இதுக்கு மாத்திரம் பதில சொல்லு. உன் சைடு ஆறு லட்சம் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, இது வரைக்கும் உனக்கு என்னைக்காவது ஒரு நாளாவது உன் தங்கச்சிகளும் விழுதுகளும் ஒரு பத்து ரூபா நூறுரூவா சூப்பர் சாட்டு போட்டிருக்காங்களா?
என் தங்கச்சி எல்லாம்
இந்த இப்பத்தே அந்த அந்த யாரு நவீனா அந்த அம்மா வாத்தியாரா கேரளா பாலக்காடு அந்த அம்மா டீச்சர் அம்மா வந்து இப்பத்தே வந்து ஒரு ரெண்டு மூணு நாளா வந்து ஒரு நூறுரூவா இரநூறுவா போடுது.
நான் ஒண்ணு சொல்லவா,
ஆறு லட்சம் பேர் இருக்கிற உனக்கு ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் சூப்பர் சாட்டு நூறு இரநூறு வருது. ஆனா அன்பால என் ரசிகர்களையும் என் தங்கச்சிகளையும் என் மாப்பிள்ளைகளையும் சம்பாரிச்ச எனக்கு தினசரி சூப்பர் சாட்டு வருது. எனக்கு ஒன்றரை லட்சம் பேர் தான் இருக்கேன். இதுல இருந்தே யார் மேல அன்பா இருக்காங்கிறது உனக்கு புரியலையா?
என் தங்கச்சி எல்லாம் கஷ்டப்படுற பிள்ளைங்க, அதுகளோட அன்புக்கு ஈடு ஏன்னா இந்த பணம் வந்து எனக்கு பெருசு கிடையாது.
ஆறு லட்சம் பேரும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்களாம்டா.
ஏ நான் ஒண்ணு சொல்லவா, நேத்து நான் லைவ் வரலன்னு தான் சொன்னேன். அக்கா நீ வரல அப்படின்னா எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குக்கா, நீ வாக்கான்னு சொல்லுச்சு வாரு.
சரி,
அது அன்புக்கு நீங்க போடுற காசெல்லாம் பூசினேன்.
அது வெறும் வாயில வடை சுடுறது.
சுட்டாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி அன்பு போதும்.
என் மாப்பிள்ளைங்க எனக்காக என் சூப்பர் சாட்டை மாமா படிக்க மாட்டாரா?
என் தங்கச்சி காசே எனக்கு தேவையில்ல, அது நல்லா இருந்தா போதும். அக்கா நல்லா இருக்கணும்னு அது சாமி கிட்ட வேண்டி ஒரு ஒன்னே ஆறு ரூபா காணிக்கைய போட்டாலே போதும். புரியுதா?
சரி, அதனாலதான் நீங்க நல்லா இருக்கீங்க.
அப்படி இருக்கிறனாலதான் எனக்கு துரோகம் நினைக்கிறவங்க எல்லாருமே அழிச்சு விடுறாங்க, தெரியுதா? அதுங்க நம்ம வேண்டறனால அக்கா நல்லா இருக்கணும், நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும், அதை அழுக விடுறாளுங்கன்னு சொல்லி என்ன வேண்டாளுங்க பத்தி என் தங்கச்சி. அதுதான் உண்மையான பாசம், அதுதான் நிரந்தரம். இந்த சூப்பர் சாட்டை போட்டு உனக்கு பண்றவங்க எல்லாரும் போலி. போ
எதுக்கு சூப்பர் சாட்டு பண்றவங்க எல்லாம் போலினா?
பரலோகம் போட்டுக்கிட்டு என்னாச்சு?
சூப்பர்
அவ்வளவு காசு போட்டேன்னா உனக்கு பரலோகம்?
எனக்கு அவன் காசே தேவையில்லை.
ஆஹ் அப்படி சொல்லு.
காசை போட்டுவிட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்த காசுல தான் அவன் வீடு கட்டினான்னு சொல்லி அவன் சொல்லுவானா?
நீ அவ்வளவு கழுவ அவ்வளவு அது எதுக்கு தேவை? காசு போடுறதுனாலதான் உன்னை கேவலமா பேசுறாங்க. நான் காசு வாங்கல, என்னை எப்பவுமே அன்பா பேசுங்க. காசை போட்டு உன்னை கழுவி ஊத்தி கேவலப்பட்டு வாங்குறதை விட
இப்பயுமே என்னை ஒருத்தன் வந்து அந்த வேடன்னு ஒருத்தன் வந்து அனாதை போனோம் அப்படி இப்படின்னு போட்டான்.
உம்
அவனை தூக்கி என்ன பண்ணேன்? அவனுடைய காசை மாத்திரம் வச்சுக்கிட்டு அவன் கமாண்டை ரிமூவ் பண்ணிட்டேனா இல்லையா?
நான் என்ன சொல்றேன், நீங்க காசு வாங்குறதுனாலதான் உங்களை உங்க அம்மாவில இருந்து அப்பாவில இருந்து ஒன்னே இருந்து எல்லாத்தையும் இருக்கிறாங்க.
ஆ சரி,
காசு வாங்காம இருந்தா நம்ம பேசலாம்ல.
அவன்கிட்ட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
சரி, இப்போ வரைக்கும் நான் பரலோகத்திட்ட பேசுனேன்னா நான் எனக்கு தேவையே கிடையாது.
யாரு பேசுறதுல அவன? ஆமா,
எனக்கு அப்படி ஒருத்தன் காசை கொடுத்து என்னை கேவலப்படுத்தி அதில் வர்ற வருமானத்தில் வாங்கி அப்படியே அந்த காசை யார் திங்கிறா? நீ தானே திங்கிற.
என் கோயக்குள்ள போடுறேன் சொல்லு, என் கோயக்குள்ள தான் போடுறேன் சொல்லு.
புகைக்குள்ளதான், அப்புறம் உன் கவட்டக்குள்ளதான் தள்ளுறேன் புறாத்தையும். அப்புறம் என்ன தெரிஞ்சது தானே. இது என்ன
அவனுக்குள்ள தரனா என்ன? அப்பப்ப செலவு வேணா உன் நோண்டி எடுத்துக்கிறீல்ல, அப்புறம் என்ன?
எதுக்கு இந்த மாதிரி தான் பேசாதான் இருக்கேன் உன்னைய.
ஆமா, அப்புறம் ஊருக்கு போறோம்னா பெட்ரோல் போடணும், ரூம் போடணும், சாப்பாடு, பஸ்ஸு ஃபீஸ், அந்த செலவு இந்த செலவெல்லாம் கவனத்துல தானே கடந்து எடுக்கிறேன். அப்புறம் எங்க எடுக்கிறேன் கேக்குறேன்.
சரி, அதெல்லாம் உருவாக்குனது யாரு? எல்லாம் அந்த கோர்ட்டு கேஸு வழக்கு வக்கீல் வாய்தாவெல்லாம் யாருக்கு வந்துச்சு?
யாருக்கு வந்துச்சு?
யாரால வந்துச்சு?
உன் வாயால வந்துச்சு.
உன் வாயால வந்துச்சு. நீ இந்த சாக்கடை வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா குடிக்காம ஐயா என்னைய காப்பாத்துங்க, அக்கா என்னைய காப்பாத்துங்கன்னு கூப்பிட்டதுனாலதான்.
அதனாலதான் என் தங்கச்சி என்னை காப்பாத்தி விட்டு இனிமே அந்த ஆளை நம்பி போகாதன்ட்டாலே நான் விட்டுட்டேன். இனிமே போவே மாட்டேன்ட்டேன்.
சரி, நல்ல ரோசக்காரின்னா இதோட என்கிட்ட வராத, கிளம்பு, உன் ஊரை பார்க்க போ, திருப்பூருக்கு போ, இல்லைன்னா இலுப்பூருக்கு போ.
யாரு? ஏன் அப்படி அதை நீ சொல்லக்கூடாது.
நான் சொல்றது டாப்பிக்கை மாற்றி வேற எங்கேயோ கொண்டு போகாத. எனக்கு நான் வர்ற விஷயம் நான் சொன்ன சொல்ல வந்த
நல்லா என் கையில ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு தின்னு தின்னு பெருக்கு போய் உட்காந்துட்டு என்னைய பேசுவார்.
ஆமாம், நீ அப்படியே சிரித்து போய் கிடக்குற, நீயும் பன்னிக்குட்டி மாதிரி தானே பெருத்தானே கிடக்குற. என்ன எதுக்கு சொல்கிற? நான் இதை விட குண்டா இருந்தேன். என் சுமி கையால் சாப்பிட்டு நான் எத்தா தண்டி இருந்தேன்னு சொல்லி என்னுடைய பழைய போட்டோக்களையும் என்னுடைய வீடியோக்களையும் பாரு, தெரியும்.
அப்ப அப்ப குமரனா இருந்த அப்ப குமரனா இருந்தா உன் மயங்க படிச்சுட்டு காலேஜ் போய்கிட்டு இருந்தாங்க.
டிக்டாக் வீடியோவை பாரு, நல்லா கண்ணங்கண்ணம்லாம் நல்லா புசு புசுன்னு.
இப்போ உன் மயன் புள்ள பெத்து அதை வேணா அடுத்த கல்யாணமே பண்ணிட்டு அடுத்து ஒருத்தன் கல்யாணம் பண்ண போறேன். இன்னும் உனக்கு குமரனாவே கொஞ்சம் குமரன் நினைப்போ.
சரி, நான் குமரனோ கிழவனோ அது எனக்கு அதை இதனால உனக்கு என்ன இருக்கு?
ஆஹ் இதுதான் உனக்கு என்ன?
அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற?
அப்புறம் நான் வந்து அப்புறம் அப்ப வந்து எப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருக்கேன்னா எப்படி இருக்க?
அப்போ நல்லா என் மனசோட சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க, என் மனைவி கையால் சாப்பிட்டேன், நல்லா இருந்தேன். இன்னைக்கு வினையோட உன் கூட உட்காந்து நீ கொடுக்குறதே எனக்கு விஷம் கொடுத்த மாதிரி இருக்கு உன் கையால்.
அப்படியா? விஷம் கொடுக்குற மாதிரி அப்புறம் கப்பைய பொழந்துக்கிட்டு அப்படியே நான் ரெண்டாயிரம் காலை ஒன்னா வச்சுக்கிறேன்.
அதனால தான் செமிக்க மாட்டேங்குது எனக்கு. அஜீரண கோளாறு எங்க இருங்க, ஒரு மனுஷனுக்கு எப்படிங்க அஜீரண கோளாறு வரும்?
ஆக்கி போடுறவளை திட்டுப்புட்டு பேசுறீல்ல, அதுக்குதான் அஜீரண குழந்தை ஏப்பா
கிடையாது. நல்ல மனசோட எனக்கு சோறு போடலை, அதனாலதான் எனக்கு அஜீரண கோளாறு வருது.
அப்படி இல்ல, நீ தின்னு தின்னுபிட்டு என்னைய பேசுறதுனாலதான் உன்னை கடவுள் ஜெயிக்க விட மாட்டேங்கிறேன்.
யார மக்கள்கிட்ட கேட்டா தெரியும், யாரை யாரை பேசுறாங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ஆக்கி போடுறவளே இப்படி பேச பேசுறியடா நீ. கேளு,
இப்போ நான் சொல்றேன், இங்க இந்த டாபிக் மாத்திர வேலை வேணாம்.
அவங்ககிட்ட சொல்லு. நான் உன்னை பேசவே தயாரா இல்ல.
ஒரே வார்த்தை நான் கேட்குறேன், ஆட்டோ கன்சல்டிங் ஏய் இதுக்கு பதில சொல்லிட்டு போ.
நீ பேசு.
ஆட்டோ கன்சல்டிங் எனக்கு பணம் தர்றியா என்ன?
யார் எதுக்கு தரணும், ஏன் தரணும்?
எனக்கு டூ வீலர் வாங்கி விற்கிறதுக்கு ஒரு செயினை கொடு.
எல்லாமே என் பேர்ல வந்து நான் வக்கீல வச்சு நான் ஆடிட்டர் வச்சு எல்லாம் ப்ராப்பரா என் பேர்ல பண்ணுனா நான் பணம் தருவேன்.
என்ன பண்ணணும் உன் மேல ப்ராப்பரா?
என் பேர்ல லைசன்ஸ் வாங்கணும்.
கடைக்கு ஆட்டோ கன்சல்டிங்க்கு.
ஆமா, பில்லு கில்லு எல்லாமே வந்து என் பேர்ல தான் இருக்கும்.
சரி, ஏன் விட்டா கடை பேரே உன் பேரில் வைக்கணும்னு சொல்லுவ போல.
ஆமா, அப்புறம் ஓ அப்புறம் நான் உங்க அப்பா பேரா வைப்பேன்.
எதுக்கு? நான் வெறும் எஸ்எஸ்ன்னு வைப்பேன். அந்த எஸ்ஸுக்கு இன்னொரு அர்த்தம் சூர்யாவா சுமியாங்கிறது என் மைண்டுக்கு தெரியும்.
எஸ் வேணா
எஸ்எஸ் ஆட்டோ கன்சல்டிங் அப்படிதான் வைப்பேன்.
திருச்செந்தூர் முருகா திருச்செந்தூர் முருகா கன்சல்டிங் தான் நான் வைப்பேன்.
இங்கே பாரு,
இல்லைன்னா இங்க பாரு, எஸ்பி பிஎஸ் கன்சல்டிங் தான் வைப்பேன்.
பிஎஸ்னா பால பா ஓ பிஎஸ் பணம் கொடுக்குறவன் நான், ஆட்டோ கன்சல்டிங்கில் உட்காந்து உசுரை கொடுத்து வண்டி எடுத்து விற்கிறவன் நான், பிஎஸ்.
பா சுப்புலட்சுமி பாலவிநாயகம். உனக்கு சம்மதம் போடுமா?
ஆ
நீ வேணா சொல்லு, பணம் தர்றேன். ஆனா லைசன்ஸ்
சரி, அதுக்கு நான் சம்மதிக்கிறேன். அப்போ இன்னொன்று செய்யணும். அவன்
வர்ற வருமானத்தை வந்து அங்க தர்றேங்கிறியா?
என் கடையில் வண்டி நிப்பாட்டி வச்சுருப்பேன்ல, அந்த வண்டியை பூரா டெய்லி தொடச்சி கழுவி பாலிஷ் போடுற வேலை வேணால் பார்க்க சொல்லு.
ஆ ம் நீ பாலிசா போடு.
அதில் வர்ற வருமானத்தில் அவனுக்கு மாதம் ஆனால் போனால் போதுன்னு சம்பளம் தர்றேன்.
ஏய், அவன் வேணும் பேசணும்னா அவ்வளவுதான், தொலைச்ச போடுவேன்.
சரி, அவர் அவர் அவருக்கு தம்பியா?
தம்பின்னு சொல்லணும், தம்பின்னு சொல்லணும், மரியாதை இல்லை உனக்கு. அப்புறம் என்ன?
அவன் தான் எனக்கு தம்பி இல்லை, அவன் என் அண்ணன், என்னைய விட வயசில் மூத்தவன்.
சகல சாரி சகல சகல.
ஆ என் ஜகலனே வச்சுக்கிருவான்.
ம் ஆ சரி.
என் கடையில் நிப்பாட்டுற வண்டிக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணி பாலிஷை போட்டு தொடச்சு நிப்பாட்ட சொல்லு.
ஆ தொடச்சு நிப்பாட்ட,
மாதம் மாதம் போனால் போதும்னு ஐநூறு ஆயிரமோ டெய்லி சம்பளம் போட்டு பதினையாயிரம் ரூபா தர்றேன்.
வண்டிய வண்டியை தொடச்சு நிப்பாட்டுவாரு. அப்பப்ப ஆயில் மாத்துவாரு, பரவாயில்லையா?
எதுக்கு? வண்டிக்கு தானே?
வண்டிக்கு
வண்டிக்கா இல்லை வேற உன் இதுக்கா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்ல. வண்டிக்கு வண்டியை தொடங்க சொல்லிட்டீங்களா? வண்டிக்கு ஆயில் மாத்துவாரு, ஃப்ரெஷ்ஷா வச்சுக்குவாரு.
ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும்.
பாத்துக்க, நான் ரெண்டு வச்சுக்கிறேன் வச்சுக்குவேன்.
கே அப்படியா?
நீ ரெண்டு கத்தி வச்சுக்கும்போது நான் ரெண்டு கத்தி வச்சுக்க கூடாதா?
எங்க நான் ஒரு கத்தி ஒரு உரையில ஒரு கத்தியோட தான் இருக்கேன்.
ஆஹ் எங்க இருக்கிற?
பழைய உரையை கழட்டி போட்டேன் ஓரத்தில்.
சரி,
அந்த உரையை திருப்பி புதுப்பிக்கவா?
நான் புதுப்பிக்கவா?
ஆயில் போடவா?
நான் சைனி போட்டு திட்டவா?
நான் ஆயில் போட்டு காட்டவா?
பட்டையில குடுக்கத்த திட்டவா? சொல்லு. உனக்கு தான் வாய் இருக்குன்னு பேசுறியா?
நான் ஒன்று சொல்கிறேன்னு புரிஞ்சுக்க, தயவு செய்து இங்கே இருங்க.
ஆஹ்
ஆட்டோ கன்சல்ட்டிங்கு இவ ரூபா கொடுத்தா இவ பேரில் நான் ஏதாவது ஒன்று செஞ்சு இவளுக்குன்னு ஒரு வருமானத்தில் பாதியை கொடுப்பேன். இல்லையா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இப்போ சொல்கிறது தான். சுமி கிட்ட பேச போகிறேன். சுமி, நீ வந்து யாருக்கிட்டையாவது பேசி எனக்கு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ ரெடி பண்ணி கொடு. அந்த காசில் நானே போய் ஒரு என்ன மைத்துக்கு நான் சுகைல் மாமாட்ட கேட்குறேன்.
சுகை மாமாட்ட கேளு, சுகை மாமா கொடுப்பாரு.
அவளுடைய சகோதரிகள் இருக்காங்க, அவளுடைய மாப்பிள்ளைகள்
ஏன்னா ஒரு சம்பந்தம் கல்யாணம் ஒரு புது பொண்ணு மாப்பிளைக்கு அது மொழி வச்சு கொடுத்தாலும் உனக்கு கஷ்டப்படுறது கல்சடி வச்சாங்களா?
கன்சல்டிங் வச்சு கொடுப்பாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு. கன்சல்டிங் பாரு, உனக்கு யூடியூப்ல வர்ற ம- வருமானம் உனக்கு, அவங்க பணம் தருவாங்க சுமி. அந்த காசுல நான் ஆட்டோ கன்சல்டிங் வச்சு வர்ற லாபத்தை முழுசையுமே நான் சுமிக்கு தான் கொடுப்பேன்.
நான் வந்து ஒரு பிசினஸ் ஓபன் பண்ணி மாணவனாயிட்டு நான் ஒரு கடை போட்டு ஓபன் பண்ணி நான் உனக்கு
இப்போ நான் அந்த முடிவு எடுக்கிறேன். அதை நீ கடை போடு, கடை போடாம போ, அவன் உன் காசை பூரா குடிச்சே அழிப்பேன், அது எனக்கு தேவை கிடையாது.
போயிட்டு போறியா?
நான் வந்து என் பொண்டாட்டிக்கு வருமானத்துக்காக
பொண்டாட்டி சம்பாதிச்சு குடிக்க முடியா? உனக்கு எங்க வலிக்குது?
நான் என்ன சொல்றேன், உனக்கு யூடியூப் வருமானத்தை ஃபுல்லாக தர்றேன்ல, அதே மாதிரி நான் போய் ஒரு கன்சல்டிங் ஆஃபீஸ் போட்டு உட்காடுறேன். அந்த கன்சல்டிங் ஆஃபீஸில் வர்ற வருமானத்தை முழுசையும் சுமிக்கு கொடுக்க போறேன். இதுதான் நான் செய்ய போறேன்.
சந்தோஷமா கொடு.
இதில் நீ தலையிடக்கூடாது. இதை நான் இப்போ எடுத்திருக்கிற முடிவு.
நான் நிறைய இல்ல
ஏன்னா எங்க பாரு, உனக்கு தேவை வீடியோ போடணும். காலையில் பத்து மணிக்கு ஒரு வீடியோ போட்டுருவேன், சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவ் போடுவேன், பத்து மணிக்கு படுக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு வீடியோ. முழுக்க முழுக்க உனக்கு யூடியூப்ல வர வருமானத்தை நான் கொடுத்துட்றேன்.
அதே மாதிரி
அதே மாதிரி கேளு ஒரு நிமிஷம், ஆட்டோ கன்சல்டிங் வைக்கிறேன், சுமி தான் எனக்கு ஃபுல் பணம் தரப்போகுது. அந்த காசில் வர்ற வருமானத்தை ஃபுல்லாக நான் சுமிக்கு கொடுக்க போகிறேன். எத்தனை வண்டி வாங்கி விற்கிறேனோ அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. வருமானம் முழுக்க சுமிக்கு தான். சரியா?
நான் நாளைக்கே கூட ஓப்பன் பண்ணுவேன். இன்னைக்கு இன்றைக்கே சுமிக்கிட்ட போய் இதை பற்றி பேசி, இல்லை ஃபோன்லையாவது நேரில் போகலைனாலும் ஃபோனில் பேசி, எப்பா நீ ரூபா ரெடி பண்ணி தாப்பா, இவ கையிலேருந்து பணம் தர மாட்டேங்கிறா, செயினையும் விற்று பணம் கொடுக்க மாட்டேங்கிறா, பாதி பணமும் தர மாட்டேங்கிறா, அதனால் நீ ரெடி பண்ணி கொடு, உனக்கு வர்ற வருமானத்தை நான் அக்ரிமெண்ட் அவ கூட போட்டுக்கிறேன், உன் கூட அக்ரிமெண்ட் போடணுங்கிற அவசியம் எனக்கு இல்லையே.
சரி முடிஞ்சுட்டா கிளம்பு.
என்ன கேலியா இருக்கா? இங்கே பாரு, இப்படி தான் சூரிய வம்சம் படத்தில் சின்ன சரத்குமாரை பார்த்து பெரிய சரத்குமார் இதெல்லாம் எங்கே உருப்பட போகுதுன்னு சொல்லி அனுப்பி விடுவார். ஒரே பாட்டில் பஸ்ஸு கம்பெனியில் டிரைவராக இருந்து கண்டக்டராக இருந்து ஓனர் ஆகி காட்டுவார். அதே மாதிரி தான் நானும். நீ வந்து நக்கல் பண்ணுற, நீ வந்து சூரிய வம்சம் படத்தில் வர்ற அந்த வயசான சரத்குமார் மாதிரி, நான் இளைஞன், நான் அவ தான் தேவயானி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து
வாழ அழுகி போற தேங்காய் மாதிரி இருந்தது இளைஞனா.
சரி நாங்கள் முன்னேறி காட்டுறோம். எப்பா சுமி, இந்த வீடியோ மூலியமாக உனக்கு நான் சொல்லிக்கிறது இதுதான், நீ வந்து டக்குன்னு ரூபா ரெடி பண்ணு, இல்லைன்னா உங்கள் அப்பாட்ட கேளு, என் மாமனார்கிட்ட, இல்லையா ஏதாவது ஒரு வகையில் எனக்கு பணத்தை ரெடி பண்ணு, ரொம்ப வேணாம், நம்ம ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை வச்சு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவோம், டூ வீலர் வாங்குவோம், ஒரு லட்ச ரூபா கடை அட்வான்ஸ் கொடுக்குறேன், மீதி ஒரு லட்ச ரூபாவில் ஒரு வண்டியோ ரெண்டு வண்டியோ மூணு வண்டியோ வாங்கி நிப்பாட்டி, ஏன்னா உனக்கே தெரியும் நான்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புரோக்கர் கமிஷன் வியாபாரம் பார்த்து டூ வீலர், இங்காரு நான் டூ வீலரு புரோக்கர் கமிஷன் வியாபாரம் பார்த்துன்னு தான் சொன்னேன். எதுக்கு சிரிக்கிறப்ப?
என்னதான் நீ பண்ணினாலும் புரோக்கருங்கிற புத்தி உன் விட்டு போகுதா? உன் வாயில அது வராம இருக்கா?
நான் சொல்கிறது, நாங்கள் கஷ்டப்படுற காலத்தில் ஏஜென்ட்டுனாலும் புரோக்கர்னாலும் ஒன்று தான், சரியா?
ஏன் எப்படிங்கிற நாகரிகமா சொல்லு. ஆனா புரோக்கர்னு அடிக்கடி நிரூபிக்கிற மாதிரி போதும் போதும் நிறுத்து, எனக்கு வாய் வலிக்குது.
நாங்கள் கஷ்டப்படுற காலத்தில் நான் சொல்கிறேன், இல்லை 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 நான் சொல்கிறது ஒரு கஷ்டப்படுற காலத்தில் நான் ஒரு ஐநூறுரூவா கூட இல்லாமல் ஒரு வண்டியை வாங்கி விற்று கமிஷன் வாங்கி படிப்படியாக முன்னேறி ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆகி அப்புறம் தான் ஒரு கம்பெனிக்கு மேனேஜர் ஆகி அந்த வீடே கட்டினேன். ஆக எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது, கூட உறுதுணையாக இருக்கிறதுக்கு என் மனைவி இருந்தாங்க.
சந்தேகம் இருக்கா?
அப்போ நான் வந்து வீடு கட்டினேன். அதே மாதிரி திருப்பி முதர்ந்து, ஏன்னா அப்போ அந்த காலத்தில் ஐநூறுரூவாய்க்கு ஆரம்பித்தேன் என்னுடைய தொழில். இன்னைக்கு ரெண்டு லட்சம், ஏ வாய மூடு, ரெண்டு லட்சம் ரூபாயை வச்சு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஐநூறு ரூபாய்க்கு ஆரம்பிச்ச தொழில் இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் இன்னைக்கு டிமாண்ட்ல இருக்கு.
ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் டூ வீலர் தொழில், உன்னைய மாதிரி வந்து அந்த தொழில் இல்லை, கூட்டி கொடுக்குற தொழில் கிடையாது, சரியா? நாங்கள் இந்த வருஷம் இந்த மாதம் ரெண்டு லட்ச ரூபாயோட ஆரம்பிக்கிறோம். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் சுமிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் பல பேர் முன் வருவாங்க. கண்டிப்பாக நாங்கள் பெரிய லெவலில் வருவோம் வருவோம் வருவோம்.
வர்றாங்க. நெக்ஸ்ட் நைட்டே பாஸ்போர்ட் போட்டு வெளிநாடு ஜப்பான் கிளம்பணும்.
நான் மெர்சிமாட்ட நான் கேட்குறேன்னு சொல்லவே இல்லையே, எல்லாத்தையும் பொதுவாக தான் சொன்னேன். அப்படியே வேணும்னாலும் மெர்சிமா வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக பணம் கொடுத்து உதவத்தான் செய்வாங்க, சரியா?
நெக்ஸ்ட் நானும் பாரா ஒரு தொழில் வச்சு எனக்கும் ஓபன் பண்ணி கொடுங்க.
யாருக்கு வச்சு கொடுக்குறாங்கங்கிறத பார்ப்போம். ரைட்டா? பார்ப்போம்.
உனக்கு ஒரு அண்ணங்க மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு தம்பி தான் அவங்க.
அதுவும் சரின்னு சொல்லும். நீ போய் பாலவிநாயகத்தோட போய் வாழுமா, அங்கே இருந்துக்கிட்டு என்னைய கூப்பிடு, உனக்கு நான் ரெண்டு லட்சம் இல்லை இருபது லட்ச ரூபா நான் தர்றதுக்கு தயாருன்னு சொல்லும். அப்படியாவது எங்கள் அண்ணனை விட்டு வெளியே போன்னு சொல்லும். பார்க்குறியா? பார்த்துக்கிட்டே இரு. சரி மக்களே, இவகிட்ட பேசுனா ஆர்கியூமெண்ட்டு நான் சிஸ்டத்தை மாற்றிட்டேன். இவகிட்ட வந்து நகையை கேட்டேன், இவ தரலை. அதனால சுமி பக்கம் நான் டைவர்ட் ஆகிட்டேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். சுமி கூட சேர்ந்து தொழில் பண்ணலாமா வேணாமா, இல்லை இவ கூட தேவையில்லாமல் நீ சீரியஸாக பேசும்போது டென்ஷன் ஆக்காத.
ஆல்ரெடி தொழில் தான் போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன தொழில் பண்ண போற? போ.
அப்படியா? உன் கூட பண்ணுற தொழிலை விட அந்த தொழில் எவ்வளவோ பெட்டர்.
ஆமா, அது ஊர் ஊரா ஊர் ஊரா நாடு நாடா தொழில் போய்கிட்டு இருக்கு.
அப்படியா? நாங்கள் பண்ணி காட்டுறோம். அப்படியா? நீ தான் நாடு நாடாக போய் முடிச்சிட்டு வந்துட்ட.
ஆமா ஆமா, நான் முடிச்சுட்டு கொண்டாந்து உட்காந்துருக்கேன்.
ஏமா வாயை மூடு. ஏய் வாயை மூடு.
இது இப்பதான் தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க.
தேவையில்லாமல் இப்போ மூஞ்சி முறைலாம் உடச்சி விட்ருவேன். வாயை மூடிட்டு பேசாமல் இருந்துரு. இதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் போடுங்க தலைவர்களே.
பரமக்குடி பரமக்குடியில ஆரம்பிச்சு சிவகங்கையில முடிஞ்சிருக்கு.
ரெண்டு மணிக்கு ஏ வாயை மூடு, பேசிக்கிட்டே இருந்தால் எனக்கு கடுப்பாகி போயிடும்.
ஏடேப்பா.
மக்களே, ரெண்டு மணிக்கு வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நான் இன்றைக்கி நீங்கள் என்ன போடுறீங்கிறத பார்த்து
ஆ, அங்க கை நீட்டு, அப்படி இங்க மேல பார்த்து கை நீட்டி கமாண்ட் போட்டு சொல்லு.
கமாண்டு செக்ஷனை ஓப்பன் பண்ணி வைப்பேன்.
ஆ, ம்.
இன்றைக்கி வந்து ஃபுல் ஓப்பனில் இருக்கும் கமெண்ட்.
மாவட்ட வாரியா கை பிடிச்சுக்க.
நீ மூடு, உன்னைய துப்புறத விடல என்னை துப்ப மாட்டாங்க.
ம்.
நீங்கள் போடுங்க கமெண்ட்டு மக்களே, நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு மணி வீடியோவில் சந்திப்போம். பாய்.